வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து தாராபலன், இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சங்கல்பம் பண்ணமும் கூட தாராபலன் அப்படி சொல்லுவாங்க. தாரைனா நட்சத்திரம். ஸோ இன்றைக்கி நட்சத்திர பலன் நமக்கு இருக்காங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, நம்ம காலண்டரில் பார்த்தா தெரியும் நமக்கு இன்றைக்கி என்ன நட்சத்திரம் போகுதுன்றது தெரியும். நம்ம ஒரு நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருப்போம், அந்த நட்சத்திரம் நமக்கு தெரியும். ஸோ நம்ம பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இன்றைக்கி உள்ள நட்சத்திரம் எங்கே இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து பலன் கிடைக்கும். மொத்தம் வந்து 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரத்தை வந்து 9 பிரிவாக பிரிச்சிருப்பாங்க. 3 9 27, 9 9 9 சொல்லி பிரிச்சிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது 3 3 பிரிச்சிருப்பாங்க, 9 9 வகையில் பிரிச்சிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது இந்த 9 தாரை சொல்கிறாங்க. இப்போ முதல்ல வந்து ஃபஸ்ட்டு தாரை, முதல் தாரை வந்து ஜென்ம தாரை, ரெண்டாவது தாரை சம்பத்து தாரை, மூணாவது தாரை வந்து விபத்து தாரை, நாலாவது தாரை வந்து க்ஷேமம், அஞ்சாவது வந்து பிரத்யக்கு, ஆறாவது வந்து சாதகம், ஏழாவது வதம், எட்டாவது மைத்திரம், ஒன்பதாவது அதிமைத்திரம். இப்போ ஜென்ம நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து அஸ்வினின்னு வச்சுப்போம். முதல் நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அஸ்வினின்னு வச்சுக்கிட்டா அஸ்வினி மகம் மூலம், இந்த மூணு வந்து ஒரே லைனில் வரும். அப்போ அஸ்வினி ஜென்ம நட்சத்திரம்னா மகம் வந்து அனுஜென்மம், அஸ்வினி மகம் மூலம் வந்து திரிஜன்மம் அப்படி வச்சுப்பாங்க. அப்போ அந்த 3 நட்சத்திரம் போகிற அன்னைக்கும் நமக்கு ஒரே மாதிரி பலன் தான் இருக்கும். ஸோ ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன பலன் இருக்குமோ அதே அழுத்தம் அதே இஷ்யூ தான் அந்த 2 நட்சத்திரம் போகிற அன்னைக்கும் கிடைக்கும். இப்போ நம்ம 9ஆக பிரிச்சுட்டோம். இதில் வந்து ரொம்ப விசேஷமானது, ரொம்ப நல்லதுன்னு பார்க்கும்போது ரெண்டாவது தாரை சம்பத்து தாரைன்னு சொல்கிறது. இந்த சம்பத்து தாரை வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு, நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவதாக வர்ற நட்சத்திரம், அல்லது அதோட அனுஜன்மம், அதோட திரிஜன்மம். இது எப்படின்றத நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ ஒரு ஆள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னா அவருக்கு அனுஜன்மம் வந்து மகம், மூலம் வந்து திரிஜன்ம நட்சத்திரம். இப்போ இவருக்கு வந்து சம்பத்து தாரை என்னைக்கு வரும் அப்படி தெரிஞ்சுக்கலான்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவருக்கு பரணி பூரம் பூராடம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அவருக்கு வந்து சம்பத்து தாரை. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கார்த்திகை உத்திரம் உத்திராடம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரோகிணி அஸ்தம் திருவோணம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருவாதிரை சுவாதி சதயம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பூசம் அனுசம் உத்திரட்டாதி. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அவ்வளோதான். இந்த 9 நட்சத்திரம் சொல்லியாச்சு. இது அப்படியே தான் ரொட்டேட் ஆகும். அந்த 3 3 அடுத்தாப்புல வந்து அடுத்த நட்சத்திரத்தில் ஏற்கனவே அஸ்வினியில் பிறந்தாங்க, இன்னும் மகத்தில் பிறந்தால் அதே தான் பூரம், பூராடம், பரணி இப்படி வந்துடும். அதனால் இந்த ரெண்டாவது தாரை வர்ற நாளை பார்த்து ஒரு புது முயற்சி பண்ணுறது, புதுசாக என்னென்ன நம்ம பண்ணாலும் நமக்கு அது வந்து சம்பத்தாகவே நடக்கும். நம்ம இதுக்காக நம்ம யாரையுமே தேடி போக வேண்டியதில்லை. நமக்கு சம்பத்து தாரை தர நட்சத்திரத்துக்கு வேறு எதுவுமே பார்க்க வேண்டாம். இப்போ தீதுரு நட்சத்திரங்கள் அப்படிலாம் இருக்குது. அதனால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது அதை போய் பார்க்கக்கூடாது, அதை பார்த்து குழப்பிக்கக்கூடாது. அது ஒரு 12 நட்சத்திரம் வந்து தீதுரு நட்சத்திரங்கள்னு இருக்குது. ஆகா எனக்கு வந்து அதில் வந்து முப்பூரம், கேட்டை, ஆயில்யம்லாம் வரும். ஆகா எனக்கு வந்து அது வந்து அப்படி இருக்க அப்படிலாம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. சம்பத்து தாரைன்றது நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமோ அதோட அனுஜன்மமோ அதோட திரிஜன்மமோ அது நமக்கு நல்லதையே பண்ணும்ன்றது தான் இதுவரையும் நடந்துக்கிட்டு வர்ற ஒன்று. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பலனடைங்க.